திருச்சிற்றம்பலம். அருள்மிகு கூத்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசக பதிப்பினிலே நாற்பத்தி ஐந்தாவது திருப்பதிகம் யாத்திரைப் பத்து. இப்போ யாத்திரைன்னா என்ன அப்படின்னா, பெருமானுடைய கோயில்களுக்கெல்லாம் திருத்தல யாத்திரையாக தொடர்ந்து கோயிலாக போய்கிட்டு இருக்கிறது யாத்திரை. ஆனால் இந்த கோவிலுக்கு போகக்கூடிய யாத்திரைக்கு மாணிக்கவாசகர் அமைக்கலை இந்த பாட்டு. என்னது, மேலான ஞானத்துக்கு கொண்டு போகிறதுக்கு செல்லக்கூடிய யாத்திரை. அப்போ இந்த பாட்டில் என்னன்னா, மாணிக்கவாசக பெருமான் இதுவரையிலும் தன்னை ஒரு சீடனாக பாவித்து தான் பாடியிருக்கார். இந்த இடத்துல தான் இப்போ ஒரு குரூப் லீடர், இப்போ யாத்திரை கூட்டு போனார்னா ஒரு தலைவர், தலைவர் வந்து எல்லா கோயில்களையும் ஏற்கனவே போய் பார்த்துருப்பார். பயண வழி திட்டங்கள், தங்குற இடம், உணவு இவையெல்லாம் அமைச்சு கூட்டு போவார். அதுபோல் இங்கே என்ன பண்ணுறார் சுவாமி நம்ம மாணிக்கவாசக பெருமான் குருநாதனாக இருந்து தன் சேர்ந்த அந்த அணுக்க அடியார்களை எல்லாம் இறைவன்பால் முழுக்க திருப்பி இந்த பொய்யான மாய வாழ்க்கை அதை விடுத்து மெய்மை நோக்கி, மெய்ப்பொருளை நோக்கி கூட்டிகிட்டு போகிறோம். வாங்கப்பா, வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாரு ஐயா. அந்த யாத்திரை, இதாவது இந்த யாத்திரை வந்து திரும்பி வந்துடலாம். அந்த எப்படி எப்படி கோயிலுக்கெல்லாம் போயிட்டு சல்யூட் அடிச்சுட்டு திரும்ப வீட்டுக்கு வந்துடலாம். இந்த யாத்திரை என்னன்னா, இந்த பொய் உலகை விட்டுட்டு நிரந்தரமாக வர முடியாத பொன்னுலகு போகக்கூடிய யாத்திரை. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, எங்கும் நிறைஞ்சிருக்கக்கூடிய பரத்தோடு இரண்டரை கலத்தல். இப்போ உயர்ந்த யாத்திரை எதுன்னா இறைவன் திருவடியை அடைவது தான். அந்த பெரிய ஒரு அற்புதமான யாத்திரைக்கு நம்ம எல்லாம் தயாராகும்படி பணிக்கிறார். பார்த்தீங்கன்னா அப்படி பதிகம் கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள், மேல்நிலைக்கு வந்துக்கிட்டே இருக்கு. ஞானம் விளைய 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 என்ன ஆகும்னா, நம்ம செல்ல வேண்டிய இடத்துக்கு ஓ கரெக்டாக இதுதான், இங்கே தான் நம்ம போகணும். திருச்சிற்றம்பலம். பூவார் சென்னி மன்னன் தன் திருச்சடையில தலையில எப்போதும் கொன்றை பூ வைத்திருக்கக்கூடிய மாய பிற பிறப்பறுக்கும் மன்னன் எம் புயங்க பெருமான். புயங்கம்னா பாம்பு, பாம்பணிநாதர். எங்க மன்னார்குடியில பாம்பணிநாதர் அவர் பேர், பாம்பை அணிந்திருக்கக்கூடிய பெருமான் பாம்பணிநாதர். சிறியோமை ஓவாது உள்ளம் கலந்து, அது என்னன்னா இடைவிடாது சிறியோமை. நமக்கு நம்ம பற்றி நல்லாவே தெரியும், உயிர் எப்போதும் கீழ்மை உடையது. ஆனால் பெருமான் என்ன பண்றாருன்னா, இடைவிடாது இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காத தாழ்வாழ்க. அப்படிப்பட்ட பெருமான் உள்ளம் கலந்து, உள்ளத்திலே கலந்து உணர்வு ஆய் உருக்கும் வெள்ள கருணைன்னு, கருணையுமா வெள்ளம், ஆற்றின்ப வெள்ளம்.
அது எப்படின்னா உணர்வாவார் போலும்னார் அப்பர். அதுபோல உணர்வு ஆவார், இறை உணர்வு. அது மாதிரி இப்போ பசிக்குதுன்னா பசி உணர்வு. இப்போ இறை உணர்வு எப்படி இருக்கும்? ஒரே ஆனந்தமாக இருக்கும். பசி, தண்ணி தாகம், உடல் அயர்வு எதுவுமே தெரியாது. பந்தபாசத்தினால் வரக்கூடிய துன்பங்கள் எதுவுமே தெரியாமல் ஒரே ஆனந்தமான ஒரு உணர்வு உணர்வு வரும், இறை உணர்வு. அதான் உணர்வாக உள்ளம் கலந்து கொடுப்பாராம். அன்பினாலே உள்ளத்தை உருக்கி வெள்ளக்கருணையினால், அப்படிப்பட்ட ஆற்றின்ப வெள்ளம், அப்படிப்பட்ட கருணையினாலே ஆ வா எண்ணப்பட்டு அப்படியே வாப்பா என்று ஒரே ஓலமிட்டு அழைத்து அன்பாய் ஆட்பட்டீர் வந்து ஒருப்படுமின். பெருமாள் மேல எண்ணங்களை எல்லாம் வைத்து அன்பினால் ஆட்பட்டீங்க. நீங்க சும்மா அந்த காசுக்காகவோ பதவிக்காகவோ புகழுக்காகவோ இல்லை யாரோ பயமுறுத்தியோ நீங்க சிவபெருமானை வந்து கும்பிடல. சிவபெருமானை வழிபடுவது பேரின்பமான ஒரு அன்பு. அவர் மேலே எனக்கு எந்த முக்தி பேரு கூட எனக்கு அவர்கிட்ட எதிர்பார்க்கல. ஆனால் எதுவுமே எதிர்பார்க்காத அன்பு தான் தூய அன்பு, அதுதான் பக்தி. அதனால் அன்பினால நான் வந்து ஆட்பட்டேன். அவர் என் மேலே வச்சிருக்க அன்புக்கு நான் தகுதி இல்லாத ஆள் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் கொஞ்சம் போல தான் அன்பு வச்சேன், அவர் நிறைந்த அன்பு, அந்த அன்புக்காக ஆட்பட்டேன். அப்படி ஆட்பட்டவர்களே வந்து ஒருபடுமின், நீங்கள்லாம் ஒருமித்த கருத்தோட வந்து கூடுங்க. போவோம். முதல்ல ஒரு நாலு மணிக்கு வண்டி வருது பஸ்ஸுன்னா நம்ம கரெக்டாக நாலு மணிக்கு வந்துடணும், கடைசியாக போகக்கூடாது. அது மாதிரி முந்தி சென்று வாருங்கள், போவோம், போகலாம். காலம் வந்ததுகான், அப்பா நமக்கு நேரம் வந்துருச்சு, இனிமேல் தாமதிக்கக்கூடாது, காலம் வந்துருச்சு, காலம் கடிஞ்சிருச்சு, அதனால் நாம் எல்லாம் போகணும். பொய் விட்டு உடையான் கழல் புகவே. அதனால் இவ்வளவு காலமாக நிலையில்லாததை நிலையாக நினைத்து கொண்டிருந்த அந்த பொய்மையை விட்டு உடையான், ஆளுடையான், எமையுடையான் அவனுடைய திருவடியிலே புகுவதற்காக விரைந்து சேர்வோம் வாருங்கள். யாத்திரை, எந்த யாத்திரத்தை கூடுவார்? இப்போ சாதாரணமாகவே கோவில் யாத்திரைனாலே எப்பா கோவில் மட்டும் டூர் போகிறீங்களா, அப்போ நான் வரல, கூடவே வேறு ஏதாவது கேளிக்கையெல்லாம் போட்டிங்கன்னா தான் நாங்கள் வருவோம். இதுதானே மக்களுடைய இயல்பு. தப்பு இல்லை, அவங்களுடைய அனுபவம் அது. அதுக்கே வரமாட்டாந்தவங்க இப்போ இவர் கூப்பிடுற யாத்திரைக்கு எத்தனை பேர் போவாங்க? அதான் அவனுடைய திருவள்ளுவர் சொல்றார், சிலர் எண்ணி தலைப்படுவர். எல்லாருமே ஐஏஎஸ் போயிடும், எல்கேஜி சேர்ந்தது எல்லாம் ஐஏஎஸ் போயிடுதா?
எல்லாம் எல்கேஜிலையும் ஒன்றாம் கிளாஸ்லேயும் அப்படியே பிச்சுட்டு பிச்சுட்டு போய் கடைசியில் ஏதோ அப்படி ஒன்று ரெண்டு டிக்கெட் தேரும். அது போல தான் இது. ஆனால் அப்போ அந்த ஒன்று ரெண்டு டிக்கெட்டுக்காக இவ்வளோ கஷ்டப்படுறாரே, ஆனால் எப்படியும் எல்லாரையுமே கரை சேர்த்திடுவார், அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அது பொறுமையாக செய்துக்கிட்டே இருக்காரு, உடல் கொடுக்குறாரு, ப்ராசஸ் நடந்துக்கிட்டே இருக்கு. அதான் பொய் விட்டு உடையான் கடல் புகவே, அந்த பெருமானுடைய திருவடி போகக்கூடிய யாத்திரை தான் உண்மையான யாத்திரைப்பா, அதுக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறார். இப்போ நம்ம போகணும் அல்லவா? ஏன்னா மாணிக்கவாசக பெருமான் இந்த படிச்சுட்டு மட்டுமே போயிட்டோம்னா நம்ம வாழ்க்கையே வீணாக போச்சு. ஆனால் படிக்கிறதே ரொம்ப பெருமை தான். ஆனால் படிச்சுட்டு அதை நடைமுறைப்படுத்தணுமே, அதுதான். ஞான நூல்களை படிக்கும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏதோ ஒரு கதையாக படிச்சுட்டு போயிடக்கூடாது. தன் வாழ்வியலில் யாரெல்லாம் பயன்படுத்துகிறாங்களோ அவங்க தான் ஞான நூல்களை படித்ததற்கான பெருமையுடையவர். இல்லைன்னா பெருமை அது அது வீணது. புகவே வேண்டா புலன்களில் நீர். பாருங்க, அடுத்த பாட்டை பாருங்க. புகவேன்னு முடிக்கிறாரு, உடனே புகவேன்னு ஆரம்பிக்கிறார் பாருங்க. இந்த மாதிரி பாட்டு ஃபுல்லாக அப்படிதான் வரும். புகவே வேண்டா புலன்களில், இந்த ஐம்புல வாசனையிலேயே போய் போய் பூந்து இருக்காதீங்கப்பா. புயங்க பெருமான் அந்த பாம்பணிநாதனை பூங்கழல்கள் மிகவே நினைமின், மிகவே நினைமின், நினைமின்னு சொல்லலை, மிகவே நினைமின், ரொம்ப நினைங்க அவரை. நம்ம அடியன் சொல்ல சாமின்னா இவன் யாரா நமக்கு புத்தி சொல்றேன்னு, நமக்கு அந்த தகுதி இல்லை. மாணிக்கவாசக பெருமான் சொல்றாரு, அவருக்கு அந்த தகுதி இருக்குல்லவா. அவனுடைய திருவடியை பூங்கழல் தாமரை போன்ற அந்த பாதத்தை அப்படின்னு ரொம்ப நினைங்க, தியானிங்க. மிக்க எல்லாம் வேண்டா, டேய் இவன் ரொம்ப மிக்க பண்றான்டான்னு குற்றம் ரொம்ப அதிகமாக போற அப்படின்னு சொல்லுமா, அதுதான் மிக்க எல்லாம் வேண்டா, குற்றமெல்லாம் செய்யாதீங்க. போக விடுமின்கள். எப்போ உங்களுடைய உயிர் இறைவனை அடையணும் அல்லவா, அதற்கு நீங்கள் தடையாக நிற்காதீங்க. ஐம்புலன் வாசனை இப்போ அது வேணும் இது வேணும்னு சொல்லி உயிரை அளக்களிக்காதீங்க. புலன் வாசையில் போய் உயிர் போய் மாட்டிக்கிச்சே, அது பெருமானுடைய திருவடி அடையணுமே, அதனால் அந்த உயிரை செம்மைப்படுத்துவதற்கான வழியை பாரப்பா. நகவே ஞாலத்து உள் புகுந்து நாயே அணை அணைய நமையாண்ட தகவே உடையான் தனை சார தளராதிருப்பார் தாம் தாமே. இந்த நகவே அப்படின்னா ரெண்டு அர்த்தம். நாம வந்து துக்கத்தில் இருக்கோம், பிறவிங்கிற பெருந்துக்கத்தில். நாம் மகிழும் பண்ணுவதற்காக உயிருக்கு இறைவன் வந்து ஞானத்திலே உலகத்திலே உயிருக்கு உயிராய் உள் புகுந்து ஆட்கொண்டார். இன்னொன்று, நம்ம இது மாதிரி இறைவனை வழிபடுவதனால ஊர்க்காரங்கள் எல்லாம் நம்மளை வந்து ஒரு சிரிப்புக்குரியவராக ஆக்கிடும். பழகி தெரியாதவன், உலக இன்பங்களை அனுபவிக்க தெரியாதவன், இன்னும் என்னென்னமோ சொல்லுவான் நம்மளை.
அதனால் அதை பற்றி கவலைப்படாத அதான் சொல்கிறார். நகவே அவங்களாம் சிரிக்கும் போதே சாமி என்ன பண்ணுறாரு, இந்த உலகமே புகுந்து நம்மை ஆட்கொள்கிறார். அவங்க அப்படிதான் இருப்பாங்கப்பா, அவங்களும் ஒரு நாள் பெருமாள் நினைப்பாங்க, நீ அதை பற்றி கவலைப்படாது. ஞாலத்து உலகத்திலே நம் உயிருக்கு உயிராய் புகுந்து நாயே அணைய, நாய் மாதிரி இருக்கக்கூடிய நம்ம, அது என்ன நாய் ஒரு தேங்காய் கிடைச்சா கூட அது யாருக்கும் கொடுக்காது, தானும் சாப்பிடாது. அது மாதிரி விறகு மாதிரி பணத்தை சேர்த்துக்கிட்டே இருக்குது, அது நல்வழிக்கு செலவு பண்ணுறதே இல்லை. அதுதான் அந்த நாய்க்கும் நமக்கும் உள்ள ஒற்றுமை. நமக்கு எதுக்காக சேர்க்குறோன்னே நமக்கு தெரியாமையே பைத்தியக்கார மாதிரி சேர்த்துக்கிட்டே இருக்கும். அந்த பணம் வந்து நம்மளை விட்டுட்டு போக போகிறோம், நம்ம அதை விட்டுட்டு நம்ம போக போகிறோம் கட்டாயமாக. கூத்தாட்டு அவைகுலத்தற்றே பெருஞ்செல்வம் போக்காற்று. கூத்தாடும் போது எல்லாம் கொஞ்சம் பேர் வருவான், பணம் விட்டோடனே மொத்தமாக போயிடுவான். அது போல தான்ப்பா இந்த பணம்ங்கிறார். இது சத்தியம். எவ்வளோ பெரிய பெரிய ஆள் ஜாம்பவான்லாம் இருந்த இடம் தெரியல. ஏழு தலைமுறைக்கு மேலே ஒருத்தன் வாழ்ந்துதான் சரித்திரமே இல்லை. குறைஞ்சது எங்கேயோ ஒன்று இருக்கலாம் வேணா சரித்திரம், ஆனால் முடிஞ்சு போச்சு. எவ்வளோ பெரிய செல்வம் தானே இருந்தாலும் செல்வோம் செல்வம் அழிஞ்சு போகுது. அதனால இதுதான் சொல்றார், நகவே ஞாலத்து உள் புகுந்து நாயே அணைய நமையாண்ட நம்மை ஆட்கொண்ட தகவே உடையான். அவன் பெரிய பெருமை உடையவன், தகவு அவனுக்கு தான் எல்லாமே உண்டு, சிறப்பு புகழ் தகுதி. அவனை சார தன்னை சார தளராதிருப்பார் தாம் தாமே. எது நடந்தாலும் என்ன தன் நிலையிலிருந்து அவங்க இறங்கவே மாட்டாங்க. அவங்க பிச்சைக்காரனான பணமெல்லாம் போனாங்க பரவாயில்ல, கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, சங்கு சுட்டாலும் வெண்மை தரும். தன்னிலையிலிருந்து இறங்கவே மாட்டாங்க. அதுக்காக பொய் பேசி திருடு பண்ணி காக்கா பிடிச்சிக்கிட்டு இப்படிலாம் வாழ்க்கை வாழணும்னு அவங்க விரும்ப என்ன ஆட்டு போகுதுப்பா. அது யார் அப்படின்னா இறை வழிபாடு, இறைவனுடைய திருவடியை நம்பிக்கையோடு வழிபடுறவன் அப்படி இருப்பாங்கப்பா. தளராது இருப்பார், எந்த நிலையிலும் தளர மாட்டாங்க. இப்படிப்பட்ட பெருமான் தாமே. மூன்றாவது பாட பாருங்க, தாமேன்னு மூன்றாவது தாமேன்னு ஆரம்பிக்கிறார் பாருங்க. ஆதி அந்தம், ஆதியும் அந்தமுமாக, அந்தத்திலே முடிக்கிறது ஆதியிலே தொடங்குது பாருங்க. சிவ தாமே தமக்கு சுற்றமும், தாமேனா சிவமே, சிவம் தாம்பா நமக்கு சுற்றம். உற்றார் ஆருளரோ உயிர் கொண்டு போகும் பொழுது குற்றாத்துறை கூத்தனலால் நமக்கு இங்கு உற்றார் யார்? இந்த உற்றாரு அடுத்த பிறப்புக்கு அவங்க வருவாங்களா கூடனா இந்த பிறப்புக்கு பாதி பேர் பிச்சுக்கிறாங்க, அப்புறம் அங்கேருந்து அடுத்த பிறப்பிக்கு வர்றது. அதனால பாவம் அவங்க ஒன்றும் குற்றம் சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்களோட நம்ம போக முடியல, அவங்க விருப்பப்படி நம்மளால் வாழ முடியல, நம்ம விருப்பப்படி அவங்களால வாழ முடியல, பாவம் அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது. அவங்க மேலே குற்றமே கிடையாது. இது ரெண்டு பேருடைய தன்மையை பொறுத்ததை தவிர இதில் ஒருத்தர் ஒருத்தர் குற்றம் இல்லையே இல்லை.
அவ்வளோதான் திருவருள். நம்ம பாட்டு நம்ம போய்கிட்டே இருக்க வேண்டியதான் நம்ம பாதையில். அதுக்காக வேதனை போட்டுலாம் இருக்கக்கூடாது. அப்பா நமக்கு இல்லையேங்கிற வேதனையை தவிர, அப்பா திருவடியில் சிவபெருமான் திருவடியை அடையலேங்கிற வேதனையை தவிர ஒரு பெரிய வேதனை எதுவுமே கிடையாது. அது எப்போதும் அந்த வேதனை உள்ளுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கணும். அதான் ஏக்கம். மற்றதெல்லாம் அதுக்கும் ஏக்கப்பட்டு பிரயோஜனமே இல்லை, பயன் இல்லாதது. அது வாழ்க்கையே வீண். அதான் தமக்கு தாமே சுற்றமும், பெருமானுக்கு தான்பா சுற்றம், தாமே தமக்கு விதியாம். அவன்தான் நமக்கு இந்த பந்தபாசத்திலையும் விடுபேரையும் கொடுத்தது. அதற்கான விதி வகையும் எப்படி தன்னை அடையணுன்ற வழியையும் சொன்னவர் சிவபெருமான் தான். அதுதான் அவன் தான் சுற்றத்தையும் காட்டி சுற்றத்திலிருந்து விடுபடுமாக தானே சுற்றமுமாகி அதற்கு வழியுமாகி யாம் யார் எமது ஆர் பாசம் ஆர் என்ன மாயம் இவை போக, எது போயிடும்? யான் எனது பந்தபாசம் தோன்றுவது போல காட்சி இருக்கும், ஆனால் உண்மையிலேயே அது இல்லை. எல்லாம் ஒரு சில நேரங்களில் எல்லாமே மாயம் மறைஞ்சு போயிடும். இவை போக, இவையெல்லாம் போகும்படியாக எது இறைவன் அவனை அடையுமுடைய வழி ஆகமமாகி நின்று அன்னிப்பான். மற்றதெல்லாம் ஒன்றுமே இல்லை. நீ எதெல்லாம் பிடிச்சிக்கிட்டு இருக்கியோ அதெல்லாம் உனது இல்லை. கோமான் கோணம் மன்னன், மாயப்பிறப்பிறக்கும் மன்னன் தலைவன், பண்டை தொண்டரோடும் பழாடியாரோடும் அவன் தன் குறிப்பே குறிகொண்டு பெருமானுடைய உள்ள குறிப்பை அணி அறிந்து அதே தன்னுடைய லட்சியமாக வாழ வேண்டும். அதான் ரகசியம். போமாறு அமைமின், போமாறு போய் வருமாறு இல்லை, போமாறு. ஆனால் உள்ள குறிப்பை குறிகொண்டு அடியாரோடு சேர்ந்து போமாறு அமைமின், அவன் திருவடிக்கு போகுமாறு நம்மளை அமைச்சிக்கணும், நம்ம செதுக்கிக்கணும். ஒவ்வொரு நாளும் இதை நம்ம செய்துக்கிட்டே வரணும். இல்லை நான் சாதாரணமாக ஏதோ சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு நாலு இடங்களில் போய் நான் சம்பாரிச்சிட்டு ஒரு நாள் நான் இந்த பிள்ளைங்களாம் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு நான் செத்து போகிறதுக்காக நான் பிறக்கலை. அது நான் எதுக்கு நான் ஒரு வேலைக்காரனாக நான் வாழ்ந்து நான் இறக்கிறதுக்கு இல்லை. நான் யாருக்கும் அடிமைப்பட்டு வாழ்வதற்காக நான் வாழலை. என் வாழ்க்கை என் வாழ்க்கை வந்து எல்லாத்துக்கும் மேலான இந்த மாய பிறப்பறுக்கக்கூடிய பெருமான் திருக்கழல் புக வேண்டும். அதற்காக தான் அவனை சேரணுங்கிறதுக்காக தான் நான் அவன் மேலே அன்பாக இருக்கிறேன். எனக்கு எதுவும் எல்லாத்த விட அவன் மேலே எனக்கு அன்பு, அவனோட சேரணும். இதுதான் என்னுடைய பிறவியினுடைய லட்சியம். ஐயா சொல்ற குறிப்பே குறி கொண்டு. சுவாமிக்கு ஏன் அந்த குறிப்பு இருக்குது, தன்னை அறியும்படியான ஒரு குறிப்பை உணர்த்துறாருன்னு சொன்னால் பேரானந்த வடிவனாக நீ மாறணுன்றது அவருடைய விருப்பம். அவர் எப்போதும் பித்து என்னன்னா எல்லா எல்லா உயிரும் தன்னை அடைந்து இன்புறுதல் பெறணும். அது மாற்றமில்லாத இன்பம், அழிவில்லாத இன்பம், நிலையான இன்பம். அப்படி ஒரு இன்பத்தை கொடுப்பது தான் அவருடைய அன்பு விருப்பம்.
போமாறு அமைமின் பொய் நீக்கி, அதுக்கு என்ன பண்ணணும்? பொய்யான இந்த வாழ்வு அதை விட்டு நீக்கி, அதனால் உடனே துறவினா அப்படி இல்லை, உள்ளத்தில் இறைவனை நினச்சிக்கிட்டே இருக்கிறது தான் அந்த பொய் நீக்கிறதுக்கான ரகசியம். புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கே. இந்த பாம்பையே ஆட்டி வச்சிடுறாருன்னா அவர் சாதாரண ஆளா? அந்த பாம்பு எதுன்னா நம்ம இடத்துல இருக்கக்கூடிய தீய குணங்கள் தான். அவை எல்லாத்தையும் பெருமான் இடத்துல செல்ல செல்ல அவையெல்லாம் தன்னை மறந்து பெருமானுடைய அந்த அப்படியே தோளிலையும் அப்படியே வளைஞ்சி வளைஞ்சி ஆனந்தப்படும். அவனுடைய திருவடியிலே சேரக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பை பெருமான் ஏற்படுத்தி கொடுப்பார். அதற்கு நீங்கள் எல்லாம் வாங்க யாத்திரைக்கு போகலாம் அப்படின்னு பத்து பாட்டு பாடியிருக்கார் நம்ம அப்பன் மாணிக்கவாசக பெருமான். சிவாய நம.